மகத்தான மனிதநேய உபதேசம். பெரியவா உபதேசம் செய்து முடித்தவுடன் அப்பெரியவரின் மகன் அவரை தேடிக்கொண்டு அங்கே வந்துவிட்டான். வீட்டிற்கு அழைத்து போக பொருள் பொதிந்த புன்னகையோடு மகான் அவரை மகனுடன் அனுப்பி வைத்தார். ஒரு பக்தர் தினசரி மடத்திற்கு வரக்கூடியவர். அன்று மகானின் முன் நின்றபோது அவரது முகத்தில் கவலை ரேகைகள். இதை கவனித்த பெரியவா, ஏன், என்ன விஷயம் என்று அன்பொழுக கேட்கிறார். ரிட்டையர்டான பிறகு நான் மிகவும் கஷ்டப்படுகிறேன் என்கிறார் அவர். ஏண்டா? பெரியவா கேட்கிறார். யாரும் வீட்டில் என்னை மதிப்பதே இல்லை, கவனிப்பும் சரியில்லை, காபி கூட சமயத்தில் கிடைப்பதில்லை என்று சொல்லிக் கொண்டே போனார். அவரது மனக்குமுறல்களை புன்சிரிப்போடு கேட்டுக்கொண்டிருந்தார் அந்த மகான். உத்தியோகத்தில் இருக்கும் போதே இருந்திருக்கலாம் போல் எண்ணம் தோன்றுகிறது. பையன்கள் கூட என்னை மதிக்க மாட்டேன் என்கிறார்கள் என்று முடித்தார் அம்முதியவர். பெரியவா அமைதியாக சொன்னார்.